நிறைய பேர்த்துக்கு வீட்டுக்கு அழகழகான திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். அது கூட சேர்ந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சா இன்னும் அழகாக இருக்கும். எங்களோட இந்த வில்லா ஹவுஸில் நாங்கள் நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்கோம். பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க, இவ்வளோ செடி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களே, பூச்சியெல்லாம் வராதா அப்படின்னு. கண்டிப்பாக பூச்சியெல்லாம் வரும். இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா செடியை வந்து அப்பப்போ நம்ம வீட்லேயும் வைக்கணும், வெளியிலையும் வைக்கணும். சன்லைட் படுற மாதிரி வச்சு எடுக்கணும். அப்போ நம்ம வெளியில் வச்சு எடுக்கும்போது சில பூச்சியெல்லாம் அதில் ஏறி எங்களுக்குமே அந்த சின்ன சின்ன ட்ரெயின் பூச்சி மரவட்டையெல்லாம் வரதான் செய்யுது. அதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். அப்புறம் நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு டென் டேஸ் போயிட்டு வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு போயிடுவோம். வரும்போது இருக்கிற பிளான்ட்ஸை மெயின்டைன் பண்ணிக்குவோம், இல்லாததை அப்படியே மாற்றிக்குவோம். நிறைய பேர் செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்லாம் வந்து இன்டோரில் வாங்கி வைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் இந்த ஒரிஜினல் பிளான்ட்ஸ் இருக்கும்போது வீடே வந்து கொஞ்சம் கூலாக இருக்கும். அந்த இது ஆர்டிஃபிஷியலில் கிடைக்காது. நாங்களுமே ஒன்று ரெண்டு ஆர்டிஃபிஷியல் செடியெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரிஜினல் பிளான்ட்ஸ் தான் ரொம்ப லுக்காக நல்லா இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்களோட ஓன் ஹவுஸ் டூ பிஹெச்கேல தான் இருந்தோம். அங்கே வந்து ரொம்ப சின்ன வீடுங்கிறதுனால பொருளே வைக்க முடியாது. அதில் எங்கே பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறது? அதனால இந்த ரெண்டல் வில்லா ஹவுஸில் நிறைய பிளான்ட்ஸ் வச்சு வீடையே அழகாக செட் பண்ணோம். பார்க்குறவங்களும் நிறைய பேர் கேட்குறதுனால எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடைக்குது.